السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: شعبان شهري ورمضان شهر الله، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்ணியம் வாய்ந்த பர்க்கத்து பொருந்திய ஷாபான் மாதத்தினுடைய முதல் ஜும்ஆ இது. இந்த ஷாபான் மாதம் இருக்கின்றதே, பலவிதமான ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சில விஷயங்களை பொதிந்திருப்பதை நாம் quran ஹதீஸ்களின் மூலியமா நாம் காணலாம்.
இந்த ஷாபான் மாதத்தை பன்னிரண்டு மாதத்தில் ஏதோ ஒரு மாதம் என்று சொல்லி நம்மால் கடந்து விட முடியாது. இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம், அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் என்னென்ன வரலாற்று சிறப்புமிக்க சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன, அந்த சம்பவம் நிகழ்ந்தது இஸ்லாத்தில் எப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது என்பதை நாம் இங்கே பார்க்கவிருக்கிறோம். இன்றைய ஜும்மா வரையும் அதுதான். ஷாபான் மாதத்தை நாம் எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும்? ramalan மாதத்தை பொறுத்த வரைக்கும் நாம் கண்ணியப்படுத்துவோம். ஆனால் இந்த ஷாபான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் எப்படி கையாளுகிறார்கள், முஸ்லிம்கள் எப்படி கையாளுகிறார்கள், அந்த மாதத்தை நாம் எப்படி கடைபிடிக்க வேண்டும், பேணுதலோடு இருக்க வேண்டும் போன்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முன்னால் நாம் பகிரப்போகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம் அனைவருக்கும் தெரியும், இந்த நாம் தொழக்கூடிய இந்த காபா இருக்கின்றதே, காபத்துல்லாவுடைய திசை இருக்கின்றதே, கிப்லாவுடைய திசை இருக்கின்றதே, முதன் முதலாக இஸ்லாமிய ஆரம்ப காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பதினேழு மாதங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தான் தொழுது கொண்டிருந்தார்கள். மதினாவிற்கு சென்றார்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி, பலஸ்தீனில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தான் நபி அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். காரணம், நாம் அப்படி தொழுவதை பார்த்தால் யூதர்கள் என்ன செய்து கொள்வார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அந்த ஒரு ஆசையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கிப்லாவாக எடுத்துக்கொண்டு எல்லா தொழுகைகளும் தொழுது கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே உள்ளத்தில் தோன்றியது, இவர்கள் இஸ்லாத்தை ஏற்பது போன்று தெரியவில்லை, எனவே அல்லாஹ் தாலா நமக்கு காபாவே கிப்லாவாக ஆக்கிவிட்டால் நன்றாக இருக்குமே என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்து கொண்டிருப்பார்கள் சொன்னால், தொழும்பொழுதே வானத்தை பார்த்து கொண்டே இருப்பார்கள், தக்பீர் கட்டி கொண்டே தொழுது கொண்டிருப்பார்கள். தொழுது கொண்டிருக்கும் பொழுது வானத்தை பார்த்து கொண்டே இருப்பார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய வஹி வராதா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இந்த காபாவை நீங்கள் மாற்றி தொழுங்கள், அதாவது கிப்லாவை நீங்கள் மாற்றி தொழுங்கள் என்று சொல்ல மாட்டார்களா என்று சொல்லி வானத்தை பார்த்து கொண்டே இருந்தார்கள். கடைசியாக ஒரு கட்டம் வந்தது. மஸ்ஜிதில் தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒன்று ஒரு ரிவாயத்தில் லுஹருடைய தொழுகை நேரத்தில் மாற்றி அமைக்கப்பட்டது என்று சொல்லும், மற்றொரு ரிவாயத்தில் அசர் தொழுகை தொழுது கொண்டிருக்கும் போது மாற்றப்பட்டது என்று சொல்லும் ரிவாயத்துகள் இருக்கின்றன. ஆக பள்ளிவாசலில் இருந்து லுஹருடைய தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுது கொண்டிருக்கும் பொழுது நேராக ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இந்த வசனத்தை இறக்குகிறார்கள். கல் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, நபியே உமது முகத்தை வானத்தின் பக்கம் திரும்பவும் திரும்பவும் நீங்கள் நீங்கள் எட்டி பார்ப்பதை நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். எனவே ஃபவல்லி நுவல்லி அன்னக கிப்லத்தன் தர்லாஹா, நீங்கள் ஆசைப்பட்ட கிப்லாவை உங்களுக்கு நாங்கள் கிப்லாவாக நாம் மாட்டுகிறோம், தொழும் திசையாக மாட்டுகிறோம் என்று சொல்லி ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், உமது முகத்தை நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் நீங்கள் திருப்புங்கள் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே தொழுது தொழுது கொண்டிருந்த அந்த நிலையில் திரும்பினார்கள். சஹாபாக்களும் திரும்பி திரும்பினார்கள். மதீனாவில் சென்று தற்போது போல் நீங்கள் பார்த்தாலும் மஸ்ஜித் கிப்லத்தைன் என்று சொல்லி இருக்கும் ஒரு பள்ளிவாசல். அதாவது இரண்டு கிப்லாக்கள் உள்ள ஒரு பள்ளிவாசல் அது. இந்த பக்கமும் மெஹராப் இருக்கும், அந்த பக்கமும் மெஹராப் இருக்கும். காரணம், மஸ்ஜிதுல் அக்ஸாவின் பக்கம் நோக்கி தொழுவதின் காரணமாக ஒரு மெஹராப் ஏற்படுத்தப்பட்டது. எப்பொழுது அல்லாஹ் தாலா இந்த வசனத்தை இறக்கினானோ அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி நின்று மக்காவை பார்த்தவர்களாக, மஸ்ஜிதுல் ஹராமை பார்த்தவர்களாக தொழுது கொண்டார்கள். ஆகையால் இன்னொரு ஒரு மெஹராப் என்பது ஏற்பட்டது. அதனால் தான் அந்த பள்ளிவாசலுக்கு பெயர் மஸ்ஜிது தூ கிப்லத்தைன், இரண்டு கிப்லாக்கள் உள்ள ஒரு பள்ளிவாசல் என்ற பெயரே வந்தது. இந்த வசனம் இறங்கியது. இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான அம்சம் என்ன? நாம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது கிப்லாவை நாம் முன்னோக்கி தொழுதால் தான் தொழுகை என்பதே கூடும். மற்ற திசைகளில் நாம் தொழுதால் தொழுகை என்பது கூடாது. இந்த இஸ்லாத்தினுடைய முக்கியமான அம்சமான இந்த வசனம் இறங்கியது என்பது இந்த ஷாபான் மாதத்தில் தான் அல்லாஹு தஆலா இறக்கினான். அப்படிப்பட்ட புனிதம் வாய்ந்த இந்த மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம். அதுக்கடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி இஸ்லாத்தில், இஸ்லாம் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களில், இபாதத்துகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி என்னவென்று சொன்னால், பொதுவாக குளிர்காலம் வந்துவிட்டால் தண்ணீரில் கை வைப்பதற்கு மனம் என்பது வராது. ரொம்ப சில்லுன்னு இருக்கும். தண்ணீர்ல யாரும் கை வைக்க மாட்டோம், பயப்படுவோம். சரி, ஹீட்டர் போட்டு சுடுதண்ணி போட்டு என்ன செய்வோம், உதவி செய்வோம். அப்படி இருந்தும் கூட குளிர் நம்மால் தாங்க முடியாது. அல்லது நோயாளிகள், அவர்களுக்கு ஏதாவது நோய் வந்து விட்டால், ஏதாவது காயம் வந்து விட்டால் டாக்டர் சொல்லிடுவாரு. என்ன சொல்லுவாங்க? அந்த இடத்த தண்ணி படக்கூடாதுன்றவாரு. ஏதாவது தீக்காயம் பட்டுருச்சு, அந்த இடத்த தண்ணி படக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்ப இந்த தண்ணி படாமல் நாம் எப்படி உதவி செய்ய முடியும்? அதற்கு ஒரு முக்கியமான சட்டம் தான் மார்க்கம் வகுத்து தந்தது. தயம்மமுடைய சட்டத்தை அல்லாஹ் தஆலா இறக்குகிறான். இந்த தயம்மமுடைய சட்டத்தை இறக்கியதும் கூட இந்த ஷாபான் மாதத்தில் தான் என்று சொல்லி நாம் வரலாறுகளில் காண முடியும். ஆக இந்த தயம்மமுடைய சட்டம் யார் மூலியமாக வந்தது என்று சொன்னால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலியமாக வந்தது. இந்த கடமையாக்கப்பட்ட சட்டமும் இந்த ஷாபான் மாதத்தில் தான் கடமையாக்கப்பட்டது. ஆக தயம்மம் என்பது ஒதுவுக்கு பகரமாக இருக்கின்றது. ஒரு நோயாளி, ஒரு உடல்நிலை சரியில்லாதவர், வயதானவர்கள் தண்ணீரில் கை வைக்க முடியவில்லை என்று சொன்னால், அவர்களுக்கு காயம் ஏற்பட்டு விட்டது, டாக்டர் சொல்லித்தார் தண்ணீரை கையே வைக்கக்கூடாது என்று சொன்னால், அவர்கள் ஒதுவிற்கு பகரமாக, தண்ணீருக்கு பகரமாக நீங்கள் மண்ணை எடுத்து, சுத்தமான மண்ணை எடுத்து இரண்டு தேய் தேய்ச்சி என்ன செஞ்சா போதும், முகத்தையும் இரண்டு கைகளும் தடவி கொண்டால் போதுமானது என்று சொல்லி மார்க்கம் இவ்வளவு லேசான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அதுதான் தயம்மமுடைய சட்டம். இந்த தயம்மமுடைய சட்டம் இறங்கியதும் இந்த ஷாபான் மாதத்தில் என்று சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட இந்த பரக்கத்து பொருந்திய, இந்த ரஹ்மத்து பொருந்திய ஷாபான் மாதத்தில் தான் நாம் இங்கே இருக்கிறோம்.
எதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய ஆரம்பத்திலே கேட்பார்கள். இதற்கு முன்னரும் நாம் சொல்லியிருக்கிறோம், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான். ரஜபுடைய பர்க்கத்தை கேட்டார்கள். சரி, ஏனென்றால் ரஜபுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் அது அஷ்ஹுருல் ஹுருமில் கட்டுப்பட்டது, கண்ணியம் வாய்ந்த மாதங்களில் கட்டுப்பட்டது. ஆனால் ஷாபான் ஷாபான் மாதம் இருக்கின்றதே, அது கண்ணியம் வாய்ந்த மாதத்தில் கட்டுப்படவில்லை. ஆனால் அல்லாஹு தாலாவே என்ன செய்தார் என்று சொன்னால் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தினார். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் ஷாபானுடைய பரக்கத்தை எங்களுக்கு நீ கொடுப்பாயாக என்று சொல்லி ஆரம்பத்திலிருந்து கேட்டு வந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகையால் இந்த ஷாபான் மாதம் இருக்கின்றதே, ஒரு பன்னிரண்டு மாதங்களில் ஒரு மாதத்தோடு நாம் கடந்து விட முடியாது. மூன்றாவதாக ஒரு தனி சிறப்பு இந்த மாதத்திற்கு என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள், ஹதீஸில் வரும், ஷாபானு ஷஹ்ரி, ஷாபான் மாதம் இருக்கின்றதே என்னுடைய மாதம் என்பதாக சொல்கிறார்கள். முஹர்ரம் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹுடைய மாதம் முஹர்ரமுடைய மாதம். ஏனென்றால் அந்த முஹர்ரம் மாதத்தில் அல்லாஹு தாலா பல்வேறு விதமான வரலாற்று சிறப்புமிக்க சம்பவங்களை அல்லாஹு தாலாவே செய்திருக்கின்றார். எனவே முஹர்ரம் மாதத்தை இணைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது அல்லாஹுடைய மாதம் என்று சொல்வார்கள். ஆனால் ஷாபான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஷாபானு ஷஹ்ரி, ஷாபான் மாதம் இருக்கின்றதே இது எனக்குண்டான மாதம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே, இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், குர்ஆனில் ஒரு வசனம் வரும். நாம ஒவ்வொரு ஜும்மாலையும் கேட்கக்கூடிய வசனம் தான் இது, அல்லது நாம் அனைத்து முஸ்லிம்களும் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு சொற்கள் தான் இது. என்ன சொல் தெரியுமா? குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா, இது ஓதுனா ஸலவாத் கண்டிப்பா சொல்லணும், வாஜிப். இந்த ஆயத்தை ஓதுனா ஸலவாத் என்ன செய்யணும்? கண்டிப்பா சொல்லணும். ஆனா ஸலவாத் சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம். இந்த வசனம் என்பது இறங்கியது என்பது ஷாபான் மாதத்தினால் அல்லாஹ் தஆலா இறக்கினான். அர்த்தம் என்ன? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹும் மலக்குமார்களும் நபி அவர்களின் மீது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ் ஸலவாத்தை சொல்கிறான் என்ன அர்த்தம்? அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான் என்ற அர்த்தம். மலக்குமார்கள் ஸலவாத்து சொல்கிறார்கள் என்ன அர்த்தம்? மலக்குமார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள் என்ற அர்த்தம். எனவே அல்லாஹ்வும் நபி அவர்களுக்கு ரஹ்மத் செய்கிறார், மலக்குமார்கள் நபி அவர்களுக்கு துஆக்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் என்ன செய்யுங்கள்? நபி அவர்களின் மீது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நீங்கள் ஸலவாத்தை சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கக்கூடிய இந்த ஆயத் இறங்கியது என்பது இந்த ஷாபான் மாதத்தில் அல்லாஹ் தஆலா இறக்கினார்.
இந்த ஒரு கட்டளை இருப்பதின் காரணத்தினால்தான் நாம் என்ன செய்கிறோம்? எப்பொழுதெல்லாம் இந்த ஆயத்து ஓதப்படுகின்றதோ நாம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றோ அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்று சொல்லியோ நாம் ஸலவாத்துகளை ஓதிக்கொண்டிருக்கின்றோம். இதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷஅபானு ஷஹரி, இந்த ஷஅபான் மாதம் இருக்கின்றதே இது என்னுடைய மாதம் என்பதாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை நம்ம சொல்ல வேண்டும். வருஷம் வருஷம் என்ன செய்ய ரபியுல் அவ்வல் மாசத்துல பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதம் மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். நபி அவர்கள் எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள் அதே போன்றுதான் இந்த ஷஅபான் மாதம் சிறப்பிற்குரியது என்று சொல்லி நமக்கு இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். ஆக இந்த ஷஅபான் மாதத்தை நாம் அடைந்து விட்டோம். நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இந்த ஷஅபான் மாதத்தை நாம் கையாள வேண்டும் என்று சொல்லி நமக்கு இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். நபி அவர்களை பொறுத்த வரைக்கும் ramalan மாதத்திற்கு அடுத்ததாக அதிகமாக நோன்பு வைத்தது என்ன மாதம் என்று சொன்னால் இந்த ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு வைத்திருக்கின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அஹப்பு ஷஹரி இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யசூம ஷஅபான். ரமலானிற்கு அடுத்ததாக எந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு வைப்பதற்கு பிரியப்படுவார்கள் என்று சொன்னால் இந்த ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு வைப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்படுவார்கள் என்று சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இங்கே அறிவிக்கின்றார்கள். சரி, ஏன் ரமலானுக்கு அடுத்ததாக ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு வைப்பதை பிரியப்படுகிறார்கள்? அதுக்கு மூன்று காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது, ஷஅபான் மாதத்திற்கு பின்னால் ramalan மாதம் வருகிறது. அந்த ரமலானிற்காக வேண்டி ஒரு முன் தயாரிப்பு என்பது வேண்டும். இதற்கு முன்னரும் நாம் சொல்லியிருக்கிறோம், ரஜபுடைய மாதம் விதை விதைக்கக்கூடிய மாதம், ஷஅபான் மாதம் அந்த விளைச்சலுக்கு நிலத்திற்கு நீர் பாய்ச்சக்கூடிய மாதம், ramalan அறுவடை செய்யக்கூடிய மாதம். அதாவது இந்த மாதத்திலிருந்தே நாம் நோன்பு வைக்க வைப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்துவிட்டால், நோன்புகளை வைக்க ஆரம்பித்து விட்டால் ramalan மாதத்தில் நமக்கு ஒரு லேசாக இருக்கும் என்ற ஒரு கருத்துப்பட இங்கே நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல தரக்கூடிய சொல்லித் தரக்கூடிய அமல் என்னவென்று சொன்னால், ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு வைப்பார்கள். காரணம், ramalan வருவதன் காரணமாக, ரமலானை என்ன செய்ய வேண்டும், வரவேற்பதின் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபான் மாதத்தில் அதிகமான நஃபிலா நோன்புகளை வைப்பார்கள். ஒன்னும் இல்ல, ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு புரியுற மாதிரி. நாம ஃபர்லு தொழுகைக்கு முன்னாடி என்ன செய்வோம்? சுன்னத்துகளை தொழுவதற்குண்டான ஒரு பழக்கம் இருக்குது இல்லையா? ஜும்மாக்கு முன்னாடி நாலு ரக்காத் சுன்னத்து. இப்போ இதே லொஹருடைய வக்தா இருந்தானா லொஹருக்கு முன்னாடி நாலு ரக்காத் சுன்னத்து.
அப்ப அந்த சுன்னத்தான அந்த தொழுகை ஏன் தொழப்படுகிறது? அதுக்கடுத்து ஒரு கடமை இருக்கிறது, ஃபர்லான வணக்கம் இருக்கிறது, அதற்காக வேண்டி ஒரு தயாரிப்பு தான் அது. அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ramalan மாதம் வருகிறது, ramalan மாதத்தில் நோன்பு வைப்பது என்பது ஃபர்லு, அது கடமை, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இதை போன்ற நஃபீலான சுன்னத்துகளான நோன்பை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை தாங்களே ஆயத்தப்படுத்திக் கொண்டார்கள் என்று சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இங்கே அறிவிக்கின்றார்கள். இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் என்ன? இந்த ஷாபான் மாதத்தில் தான் நமது அமல்களை எல்லாம் அல்லாஹு தாலாவிடத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஹதீஸில் வரும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஹஸரத் உஸாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், லம் அரக தஸூமு ஷஹரம் மின ஷுஹூர். யா ரசூலல்லாஹ், நீங்க எந்த மாசத்திலும் இப்படி நோன்பு வச்சதே கிடையாது, எதற்காக வேண்டி நீங்கள் ஷாபான் மாதத்தில் இப்படி அதிகமாக நோன்பை வைக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் இதுதான், ஸாலிக ஷஹூ ஸாலிக ஷஹ்ருன் யக்ஃபலு நாசு அன்ஹு. இந்த ஷாபான் மாதம் இருக்கின்றதே, இந்த மாதத்தில் தான் மக்கள் அனைவரும் பொடுபோக்காக இருப்பார்கள். இந்த மாதம் ரஜபிற்கும் ரமலானிற்கும் நடுவில் வருகிறது, அடுத்துதான் ramalan வருது, நாம் எல்லாம் அப்பொழுது நாம் பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லி இந்த மாதத்தை பொடுபோக்காக விட்டு விடுவார்கள். அது மட்டுமல்ல, வஹுவத் வஹுவ ஷஹ்ரு துர்ஃபுல் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் இடத்தில் நமது அமல்கள் எல்லாம் சமர்ப்பிக்கப்படும். அப்படி சமர்ப்பிக்கப்படும் பொழுது, எனது அமல்களை சமர்ப்பிக்கப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன், வ அன ஸாயிமுன், நான் நோன்பாளியாக இருப்பதற்கு ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நமது அமல்களை சமர்ப்பிக்கப்படும் பொழுது அந்த நேரத்தில் நான் நோன்பு வைத்திருந்தால் அங்கே அல்லாஹ் தஆலாவுடைய கருணை என்பது வரலாம், ரஹ்மத்தான பார்வை என்பது என் மீது படலாம் என்று சொல்லி ஒரு கருத்துப்பட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது காரணமாக இந்த ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்புகளை வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நாம் ஹதீஸ்களில் பார்க்க முடியும். அடுத்தபடியாக மூன்றாவது மிக முக்கியமான காரணம், நமது இறந்தவர்களுடைய பட்டியல்களை அல்லாஹு தாலா தயாரிப்பு செய்யக்கூடிய மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம். நமக்கு தெரியுமா இல்லையா, பராத்துடைய இரவு பதினைந்தாவது நாள், அங்கே ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய ரிசுக்குகளை எல்லாம் அல்லாஹு தாலா என்ன செய்வான், பிரித்து பிரித்து கொடுப்பான். ஏற்கனவே அல்லாஹு தாலா முடிவு செய்து வைத்திருந்தான். திருப்பி அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு வருஷத்துக்கு உண்டான கணக்கை மலக்குல் மௌத்திடம் அல்லாஹு தாலா ஒப்படைப்பான். இந்த வருடம் யார் யாரெல்லாம் வஃபாத் ஆகுவார்கள் என்று சொல்லி ஒரு கணக்கை கொடுக்கும் பொழுது, இப்படி எடுத்து மலக்குல் மௌத்திடம் கொடுக்கும் பொழுது அல்லாஹ் நாடினால், நாம அந்த நேரத்தை நோன்பு வைத்திருந்தால் அல்லாஹ் நாடினா என்ன செய்யலாம், பரவாயில்ல நோன்பு வச்சிருக்காரு, இவருக்கு என்ன செய்வோம், கொஞ்சம் டிலே பண்ணுவோம் என்று சொல்லி நமது அந்த பெயரை நீக்குவதற்குண்டான வாய்ப்பு என்பது இருக்கின்றது. அதை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள், hadees இல் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ யக்துபு ஃபீஹி இன்னல்லாஹ யக்துபு ஃபீஹி மைத்தத்துன். அந்த நாட்களில் தான், இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் என்ன செய்வார் அல்லாஹ் தாலா, மையத்துகளுடைய பெயர்கள் எல்லாம் எழுதுவார். யார் யாரெல்லாம் வஃபாத் ஆகுவார்கள் என்று சொல்லி ஒரு பட்டியலை தயாரித்து மலக்குல் மௌத்திடம் சொல்வார். எனவே அப்படி நாம் ம-, மலக்குல் மௌத்திடம் எனது பட்டியலை கொடுக்கும் பொழுது வஹிப்பு அன் அன் யஅதியனி அஜலி வ அன சாயிமுன், எனது பெயரை மலக்குல் மௌத்திடம் கொடுக்கும் பொழுது நான் நோன்பாளியாக இருப்பதற்கு ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் நாம் எந்த அளவிற்கு இந்த மாதத்தை நன்றாக பயன்படுத்தி நோன்பை வைக்க வேண்டும் என்று நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன. குர்ஆனில் அல்லாஹு தாலா கேரண்டியாக சர்டிபிகேட்டை கொடுக்கிறார். நபியே, உமது முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன என்று சொல்லி அல்லாஹு தாலா சர்டிபிகேட் கொடுக்கிறார். ஆனால் நமக்கு அதை போன்ற ஒரு உத்தரவாதம் என்பது கிடையாது. ஆக இந்த ஷாபான் மாதத்தை நாம் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் அதிகமான நஃபிலான வணக்கங்களும் நஃபிலான நோன்புகளையும் வைத்து அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா மனையை ஆக்கியவர் புரிவாராக. அது மட்டுமல்லாமல் நாம் அதிகமாக ramadan ஐ அடைவதற்குண்டான முயற்சிகளும் நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் சென்ற ramadan இல் நம்மோடு இருந்தவர்கள் இனி வரக்கூடிய ramadan இல் இல்லை. உங்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் இருந்தார்கள், யாரெல்லாம் இல்லை என்று சொல்லி தெரியும். நமது பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது நம்ம தெருக்காரர்களாக இருக்கலாம், அல்லது மஹல்லாக்களிலாக இருக்கலாம். சென்ற மாத சென்ற வருடத்தில் உள்ள ramadan இல் இருந்தவர்கள் இந்த வருட ramadan இல் இல்லை. எனவே இதுவே நமது கடைசி ramadan ஆக கூட இருக்கலாம் என்று சொல்லி நாம் நமது இபாதத்துகளை இந்த ஷஅபான் மாதத்திலிருந்து நாம் ஆரம்பிக்க வேண்டும். ஆக எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஷஅபான் மாதத்தில் நன்றாக அமல் செய்து ramadan ஐ முழுமையாக அல்லாஹு தாலா நமக்கு தருவானாக என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாது தொழுது கொள்ளுங்கள்.